Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டெஸ்ட் 4 தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கொஷின் தான் பார்க்க போகிறோம். டெஸ்ட் 5லேருந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு 50 கொஷின் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். டெஸ்ட் 5லேருந்து உங்களுக்கு 50 கொஷின் வர ஆரம்பிச்சிடும். இப்போ டெஸ்ட் 4ல் வந்து லாஸ்ட்டு 25 கொஷின் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் வந்து லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்துருப்போம்னா 75 கொஷின் பார்த்துருப்போம். அதில் ஓர் அணில் மரத்தில் ஏறின, இதில் வந்து பிழை திருத்த சொல்லியிருப்பாங்க நமக்கு. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஓர் அணில் மரத்தில் ஏறியது. அணில் என்பது இங்கே ஒருமை, ஏறினன் பன்மையில் கொடுத்துருப்பாங்க. அது ஏறியதுன்னு நம்ம ஒருமையில் மாற்றணும். இதுதான் வந்து நம்ம ஃபைனலாக பார்த்துருப்போம். அடுத்து வந்து இன்றைக்கான கொஷினில் ஃபஸ்ட் கொஷின், சரியான தொடரை தேர்ந்தெடு. சரியான தொடரை தேர்ந்தெடு. ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றன. இத்தொடரின் செயற்பாட்டு வினைத்தொடர் எது? ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றன. இத்தொடரின் செயற்பாட்டு வினைத்தொடர் எது? எல்லாமே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர். ஆடப்படுகின்றனர். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், அப்துல் நேற்று வந்தான், இது எவ்வகை தொடர்? அப்துல் நேற்று வந்தான், இது எவ்வகை தொடர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அப்துல் நேற்று வந்தான் என்பது தன்வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான் என்பது தன்வினை தொடர். அடுத்து சொற்களை மாற்றியமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. சொற்களை மாற்றியமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். கூற்று காரணம் கொஷின்லாம் இந்த கொஷின்லேருந்தே நீங்கள் பார்க்கலாம். சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் டி, வெற்றிலை தோட்டம். வெற்றிலை தோட்டம். கம்பங்கொல்லை, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு அப்படி வரும். வெற்றிலை தோட்டம். பொருத்துக. பொருத்துக. முள், பூ, பணம், தேயிலை கொடுத்துருக்காங்க.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ முள் புதர், பூச்சோலை, பனந்தோட்டம், தேயிலை காடு. முள் புதர், பூஞ்சோலை, பனந்தோட்டம், தேயிலை காடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர் காண். சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர் காண். ஆன்சர் ஆப்ஷன் பி பசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆ நிறை. ஆனா பசு, நிறைனா கூட்டம் வரும் இல்லைங்களா? ஆ நிறை. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும் என்று பாடியவர் யார்? கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும் என்று பாடியவர். ஈஸி தான், ஃபைன் பண்ணிட்டுருப்பீங்க. Answer option C Bharathiyar. நேர்பொருளை தேர்வு செய்க. நேர்பொருளை தேர்வு செய்க. காருகர், மண்ணீட்டாளர், ஓசுனர், பாசவர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் வேர்ட், ஆப்போசிட்டில் சரியான பொருத்தமான விடையை சூஸ் பண்ணணும். ஆப்ஷன் சி மட்டும் தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஓசுனர் எண்ணெய் விற்போர். ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். இது எல்லாமே தவறு. உங்களுக்கான கொஷின், காருகர்னா யார், மண்ணீட்டாளர்னா யார், பாசவர்னா யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கலை சொற்கள் அறிதல். கலை சொற்கள் அறிதல். Religion, charity, simplicity, sincerity. Answer option B ரிலீஜியன்னா சமயம், ஷேரிட்டினா ஈகை, சிம்பிளிசிட்டினா எளிமை, சின்சியாரிட்டினா வாய்மை. ரிலீஜியன் சமயம், ரிலீஜியன் சமயம், ஷேரிட்டி ஈகை, சிம்பிளிசிட்டி எளிமை, சின்சியாரிட்டி வாய்மை. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ரிவாலிசம். சரியான கலை சொற்களை தேர்ந்தெடுக்க. ரிவாலிசம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மீட்டுருவாக்கம். ரிவாலிசம்னா மீட்டுருவாக்கம். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆன்டிபயாட்டிக். ஆன்டிபயாட்டிக்.
ஆன்சர் ஆப்ஷன் சி நுண்ணுயிர் முறி. நுண்ணுயிர் முறி. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று காரணம் சரியா தவறா? ஆசாரக்கோவை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். 4 வேதங்களில் ஒன்று. ஆசாரக்கோவை என்பது 4 வேதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று சரி. ஆசாரக்கோவை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. காரணம் 1 சரி. ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது சரி. 4 வேதங்களில் ஒன்று என்பது தவறு. ஆசாரக்கோவை 4 வேதங்களில் ஒன்று என்பது தவறு. 4 வேதங்கள் என்னென்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்து கூற்று 1 2 காரணம் கொடுத்துருக்கோம். கா என்பதற்கு பாரம் தாங்கும் கோல் என்பது பொருள். தோளில் சுமந்து ஆடுவது. கா என்பதற்கு பாரம் தாங்கும் கோல் என்பது பொருள். தோளில் சுமந்து ஆடுவது. சேர்வை ஆட்டம் வழிபாட்டு கலையாக நிகழ்த்துகின்றன. சேர்வை ஆட்டம் வழிபாட்டு கலையாக நிகழ்த்துகின்றன. கூற்று காரணம். இதில் கூற்று 1 சரி, 2ம் சரி, காரணம் மட்டும் தவறு. அடுத்து நேவிக் என்ற செயலியை விமான பயணத்திற்காக உருவாக்கியிருக்கிறோம். வானில் எல்லை தாண்டினால் உடனடியாக எச்சரிக்கும். நேவிக் என்ற செயலியை விமான பயணத்திற்காக உருவாக்கியிருக்கிறோம். வானில் எல்லை தாண்டினால் உடனடியாக எச்சரிக்கும். ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்றும் தவறு, காரணமும் தவறு. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. கொல் கோல் கொடுத்துருக்காங்க. கொல் கோல். இந்த கோல் அப்படின்னா ஆப்ஷன் ஏ எடுத்துக்கோள். பெரிய கோ வந்திருந்தா அது 9 கோள்களை குறிக்கும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. வலி இந்த வாலி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வலினா துன்பம், வாலினா இந்திரன் மகன். வலினா துன்பம், வாலினா இந்திரன் மகன். குறில் நெடில் மாற்றம் வேறுபாடு அறிக. வலை வாழை. வலை வாழை.
வலைனா மீன் வலை, வாழைனா இளம்பெண். வலைனா மீன் வலை, வாழைனா இளம்பெண். இருபொருள் தருக. உரம். இருபொருள் தருக. உரம். உரம்னா ஒன்று வலிமை, இன்னொன்று எரு. ஒன்று வலிமை, இன்னொன்று எரு. இருபொருள் தருக. இடி. இருபொருள் தருக. இடி. ஆன்சர் ஆப்ஷன் டி. இடினா வானத்தில் எழக்கூடிய பேரொளி. இன்னொன்று அந்த சுவர் இடித்தல், வீடு பில்டிங்லாம் பெரிய பெரிய பில்டிங், வேஸ்டான பில்டிங்லாம் இடிப்பாங்க பாருங்கள், அது தகர்த்தல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஆப்ஷன் ஏ தமிழ்மொழி சொற்களில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். தமிழ்மொழி சொற்களில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நெல் புல் முதலியவற்றின் கொழுந்து என்பர். நெல் புல் முதலியவற்றின் கொழுந்து என்பர். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கரை விளக்கு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொலைவில் கலங்கரை விளக்கத்தின் ஒளி உயர்மதில் சுவரை ஒளிரச் செய்கிறது. தொலைவில் கலங்கரை விளக்கத்தின் ஒளி உயர்மதில் சுவரை ஒளிரச் செய்கிறது. சரியான இணைப்புச் சொல் தேர்க. அனுமாரின் ஆட்டம் தாளகரிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளித்தது. டேஸ் நேரமாக ஆக அடி தப்பியது. அனுமாரின் ஆட்டம் தாளகரிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளித்தது. டேஸ் நேரமாக ஆக அடி தப்பியது. சரியான இணைப்புச் சொல் யூஸ் பண்ணோம். ஆன்சர் ஆனால். சரியான இணைப்புச் சொல் தேர்ந்தெடு. சரியான இணைப்புச் சொல் தேர்ந்தெடு. சண்முகம் இன்று வீட்டிற்கு வரமாட்டான், சென்னைக்கு செல்கிறான். ஆன்சர் ஏனென்றால். சண்முகம் இன்று வரமாட்டான், இங்கே ஏனென்றால் சென்னைக்கு செல்கிறான். ஏனென்றால் சென்றா வரணும். நெல்லையப்பர் கோவில் டேஷில் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் டேஷில் உள்ளது.
ஆன்சர் ஆப்ஷன் பி நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஓகேங்க, இன்றைக்கி ஒரு 25 கொஷின் பார்த்தாச்சு. 25க்கு எத்தனை கொஷின் கமெண்ட் பண்ணி கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து நாளைக்கிலிருந்து டெஸ்ட் 5லேருந்து 50 50 கொஷினாக பார்க்கலாம். நீங்கள்லாம் கேட்ட மாதிரி கூற்று காரணங்களும் பார்க்கலாம். தென் வந்து இந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து நம்ம சேனலில் தமிழுக்கு அவுட் சோர்ஸ் வீடியோவும் போயிட்டுருக்கு. அந்த அவுட் சோர்ஸ் புக் எல்லாமே நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அவுட் சோர்ஸில் தேவையில்லாதெல்லாம் படிக்காதீங்க. சிலபஸில் என்ன கவர் ஆகுதோ அது மட்டும் படிங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியும் படிக்காதீங்க. ஓகேங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டிருக்க அவுட் சோர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்கலான்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். அது வந்து ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதுக்குன்னு தனியாக ப்ளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழ் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப் டு எக்ஸாம் வரைக்குமே கண்டினியூ ஆகும். ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.